திருட்டு திராவிட பண்ணி படிச்சு வர்ற அத்தனை பேருமே டாக்டர் ஆயிட்டாங்களா? இல்ல அத்தனை பேருக்கு நீங்க அரசு வேலை தான் கொடுத்துட்டீங்களா? அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, திருட்டு திராவிட பண்ணி இப்ப நீ வசமா மாட்டின. இப்ப நான் கேட்கிற கேள்வி நீ ஒழுங்கா பதில் சொல்லு. திராவிடம் படிக்க வச்சதுங்கல்ல, உண்மையிலேயே திராவிடம் படிக்க வச்சுதா இல்ல குடிக்க வச்சுதா? ஏன் படிக்க வச்சதை மட்டும் பேசுற நீ? படிக்க வச்சதா ஐயா காமராஜர் அவர்கள் வந்து படிக்க வச்சாங்க. ஆனா இருந்தாலும் உங்க திராவிட கும்பல் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, திராவிடம் தான் படிக்க வச்சது, பெரியார் தான் படிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கூவிட்டு இருக்கீங்க. இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே திராவிடம் படிக்க வச்சுதா இல்ல குடிக்க வச்சுதா? இன்னைக்கு எவ்வளவு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு மதுவுக்கு, இந்த சாராயத்துக்கு அடிமையா இருக்காங்க, எவ்வளவு பாதிப்பு வந்து உண்டாகிட்டு இருக்கு. இதை நான் சொன்னா கூட நீங்க வந்து ஏதோ வந்து வன்மம் பிடிச்சி பேசணும் அப்படின்னு சொல்லுவ. உங்க அக்கா கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்களே பேசியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத உங்க கனிமொழி அக்கா பேசியிருக்காங்க. அதை முதல்ல நீ கேளு. அக்கா கனிமொழி அக்கா, உங்க திருட்டு திராவிட தற்கூரி தங்கச்சிக்கு உங்க மொழியிலேயே நீங்களே கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன்.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொதித்தெழுந்தார்கள், கிளர்ந்தெழுந்தார்கள். பெண்கள் போராடினார்கள், மாணவர்கள் போராடினார்கள், மாணவிகள் போராடினாங்க. அவங்களெல்லாம் சிறையில் அடைத்தார்கள். என்ன கேட்டாங்க? மக்கள் கேட்டார்கள், டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? வேண்டாம் என்று அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
என்ன திருட்டு திராவிட பண்ணி, இதை விட ஒரு செருப்படி பதில் உங்க அக்காவை தவிர வேற யாருமே கொடுக்க முடியாது. செருப்பாலே அடிச்ச மாதிரி சொன்னாங்களா? இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போற நீ? இதுக்கு பதில் சொல்லாம நீ போயிட முடியாது. நான் நிச்சயம் உன் சேனலுடைய பேரை வந்து நான் டேக் பண்ணுவேன். நீ வந்து இதுக்கு பதில் சொல்லாம இனிமே தப்பிக்க முடியாது. சரி, திருட்டு திராவிட பண்ணி, அடுத்து என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, திராவிடம் தான் படிக்க வச்சது, திராவிடம் தான் படிக்க வச்சதுன்னு சொல்லி உங்க கும்பல் எல்லாமே கூவிட்டு இருக்கீங்கல்ல, இப்ப உங்க திராவிடம் படிக்க வச்சதோட லட்சணம் என்னன்னு தெரியுமா? அதாவது ஒரு கல்வி என்ன அப்படின்னா, அந்த ஒரு மனிதனை வந்து சிந்திக்க வைக்கணும், அவனை வந்து சரியான முறையில வந்து செயல்பட வைக்கணும். சும்மா படிக்கிறது அப்படிங்கிறது சும்மா வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, அப்படி பணம் சம்பாதிக்கிறது அது மட்டும் கிடையாது. வாழ்க்கை எப்படி வாழணும், எது வந்து சரி, எது தவறு, எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கிறத பகுத்து அறிந்து ஆராய்ந்து செயல்படணும். அதுதான் வந்து ஒரு சரியான கல்வி. அந்த மாதிரி செயல்பட வைக்கிறது தான் ஒரு நியாயமான கல்வியா இருக்கும். அப்ப உங்க திராவிடம் கொடுத்தது அந்த மாதிரியான கல்வியா? இன்னைக்கு உங்க திராவிட கல்வி, அந்த கல்வியினுடைய திறன் எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா? இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இந்த அளவுக்கு சாராயத்தை குடிச்சிட்டு இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்ப நீங்களே வந்து அந்த சாராய பாட்டுல என்ன எழுதுறீங்க?
மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, மதுவை குடிக்காதீர்கள் அப்படின்னு நீங்க எழுதி தானே அதில் விற்கிறீங்க. அப்ப இன்னைக்கு எல்லாமே படிச்ச இளைஞர்கள் தானே, இந்த திராவிடம் படிக்க வைத்த இளைஞர்கள் தானே அவங்க, இந்த திராவிடம் கொடுத்த கல்வி தானே. அப்ப ஏன் இந்த வாங்கி குடிக்கிற இந்த இளைஞர்கள் அதை படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா? ஒருவேளை அதை படிச்சாங்கன்னா இது வந்து மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு அதை எழுதியிருக்கும் போது அவனுடைய புத்தி, அந்த கல்வி, அந்த திறன் அதை வந்து என்ன சொல்லணும்? இது மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படிங்கும் போது இதை வந்து நம்ம குடிக்கலாமா? இது வந்து எது ஒண்ணுக்கு மட்டும் கேடு இல்ல, மூணுக்குமே கேடு. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, குடும்பத்துக்கு கேடு, சமுதாயத்துக்கு கேடு, நாட்டுக்கே கேடு அப்படிங்கும் போது அப்படிப்பட்ட மதுவை வந்து நம்ம குடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அவனை சிந்திக்க வச்சிருக்கணுமா வச்சிருக்க கூடாதா? அப்ப ஏன் சிந்திக்க வைக்கல? அப்ப இன்னைக்கு 50,000 கோடி இலக்கு வச்சு இன்னைக்கு இந்த சாராயத்தை வந்து விற்கிறீங்க அப்படின்னா இப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு முக்கால்வாசி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இந்த மதுவுக்கு, இந்த சாராயத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இதுதான் உங்களுடைய திராவிடம் கொடுத்த அந்த கல்வியினுடைய லட்சணமா, அந்த கல்வியினுடைய தத்துவம், அந்த தரமா? கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல உங்களுக்கு இதை பேசுறதுக்கு? திராவிடம் தான் படிக்க வச்சது, திராவிடம் படிக்க வச்சதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வெக்கமா இல்ல? அடுத்து திருட்டு திராவிட பண்ணி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு கேள்வி. உங்க திராவிடம் படிக்க வச்சதோட லட்சணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு பல இளைஞர்களை வந்து சிந்திக்க வைக்காம இன்னைக்கு இந்த திரை கவர்ச்சியில, திரை போதையில, சினிமா போதையில வந்து இன்னைக்கு போக வச்சிருக்கு. இன்னைக்கு விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் கூடுது. இன்னைக்கு வந்து நான் அந்த கூட்டத்தை நீயும் பார்த்திருப்ப. ஏன்னா உங்க திராவிட கும்பல் வந்து இந்த விஜய்க்கு பின்னால போகக்கூடிய இந்த இளைஞர்களை வந்து விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு அவர்கள் செய்யக்கூடிய அந்த ரசிக மனப்பான்மையில, இந்த சினிமா போதையில ஒரு நடிகனுக்கு பின்னால போயிட்டு இருக்கக்கூடிய அந்த கும்பல் என்ன எப்படி நடந்துக்கிறாங்க, எந்த மாதிரியான அவங்க செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறத நீயும் பார்த்திருப்ப, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம், அந்த தமிழ்நாடே பார்த்துட்டு தான் இருக்கு. அப்ப எவ்வளவு மோசமான, எவ்வளவு அநாகரிகமா நீங்க நடந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான கும்பலை ஏற்படுத்தியது யாரு? அப்ப உங்க கல்வி வந்து ஒரு தரமான கல்வி, ஒரு நல்ல கல்வியா இருந்திருந்தா இவ்வளவு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இந்த இப்படி ஒரு சினிமா பின்னால, ஒரு நடிகர் பின்னால போவாங்களா? சரி, நீ வந்து ஒரு மலையாளி தானே, உங்க மலையாள தேசத்துல, உங்க மலையாள அந்த கேரளாவுல இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து ஒரு நடிகர் பின்னாடி தான் போறாங்களா, இல்ல சினிமாவை வந்து கொண்டாடுறாங்களா? சினிமாவை வந்து பார்க்கறாங்க, ரசிக்கிறாங்க, அதோடு இருந்தா சரி. இப்படி சினிமாவில இருந்து வர ஒரு நடிகன் தான் வந்து முதலமைச்சரா ஆகணும் அப்படின்னு சொல்லி தளபதி தளபதி டிவிக்கு டிவிக்குன்னு ஒரு இளைஞர் பட்டாளமே வந்து கூவிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப இந்த அளவு உங்க கல்வி வந்து தரமான கல்வி, சிந்திக்க வைக்கக்கூடிய கல்வியா இருந்திருந்தா இவ்வளவு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி திரை பின்னால ஒரு நடிகன் பின்னால போவாங்களா? இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்ற. இப்ப கேரளாவுல எந்த திராவிடம் இருந்துச்சு? அங்க எந்த திராவிடம் படிக்க வச்சது? அங்க வந்து இந்த மாதிரி நடிகன் பின்னாலேயோ இல்ல சினிமா பின்னாலேயோ வந்து அதிகம் போறது கிடையாது. சினிமாவை பார்ப்பாங்க, ஆனா நடிகன் பின்னாடி போறது கிடையாது. நடிகன் தான் முதல்வரா வரணும், நாட்டை ஆளணும் அப்படிங்கிற மாதிரி நடிகன் பின்னால போறது கிடையாது. ஆனா உங்க திராவிடம் படிக்க வச்ச இந்த தமிழ்நாட்டுல இப்படி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து நீங்க ஒரு நடிகன் பின்னாடி வந்து போயிட்டு இருக்காங்களே, இந்த கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? அங்க எந்த திராவிடம் இருந்தது, இங்க திராவிடத்தால ஏன் முடியல? இதுதான் உங்க கல்வியினுடைய, உங்க திராவிடம் கொடுத்த கல்வியினுடைய லட்சணம். இதுக்கு மேல வந்து திராவிடம் தான் படிக்க வச்சது, திராவிடம் தான் படிக்க வச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோயேன், இது ரொம்ப அசிங்கமா போயிடும். நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு. இனிமே திராவிடம் படிக்க வச்சதுன்னு சொல்லாத, திராவிடம் குடிக்க வச்சதுன்னு சொல்லு. என்ன திருட்டு திராவிட பண்ணி நான் முதல்ல இந்த காணொலியில நான் கேட்ட கேள்விக்கு நீ முதல்ல பதில் சொல்லு. இன்னும் கேட்க வேண்டிய கேள்விகள் ஒட்டுமொத்த திராவிட கும்பலுக்கு நாங்க கேட்கக்கூடிய கேள்விகள் இன்னும் பல கேள்விகள் இருக்கு. எல்லா கேள்விக்கும் இனிமே நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். பதில் சொல்லாம நீ போக முடியாது.
சரி நண்பர்களே, இதுவே காணொலி வந்து ரொம்ப நீளமா போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. வரும் நாட்கள் நிச்சயம் அந்த கேள்விகளை கேட்போம். அதே சமயத்தில் நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் நம்ம பேசுவோம். அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நானும் களப்பணி செய்வேன். அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் வந்து செய்யுங்க. நிச்சயம் இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நிச்சயம் போகும். அடுத்து 2031இல் நிச்சயம் நாம் தமிழர் கட்சி வெல்லும். அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆவார்கள். நிச்சயம் அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்வோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொண்ட இந்த காணொலி மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.